கொடுக்கணும் தேங்காய். அதை வச்சுட்டு என்ன செய்யாது?
கொதறேறு.
கோயில் என்ன செய்ய போகுது? ஒண்ணுமே உடையாது, சுருட்டிக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான்.
ம். ஆ.
அது மாதிரி சம்பந்தப்படாத ஆளுகளை இதுல போடக்கூடாது.
சரிங்கய்யா.
அறிவுள்ள பெரிய பெரிய நிறைய படித்த மாந்தர்களை இதுல போட வேண்டிய ஒரு பெரிய இலாக்கா
கண்டிப்பாங்க.
இல்லாம MA படிச்சிருக்காரு ஒருத்தர், BA படிச்சிருக்காரு, அதுக்கடுத்தது அரசாங்க பரீட்சையில பாஸ் பண்ணிருக்காரு, அதுக்கடுத்தது அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தா BL படிச்சிருக்காரு.
ம். ம்.
பிஎல்ங்கிறது பிரித்தானிய கிறிஸ்தவர்களால இயற்றப்பட்ட சட்டத்துல வர அது அதை இந்திய சுதந்திரம் பெற்ற போது அது அங்கீகாரம் பட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி போட்டு போட்டிருக்காரு, அவ்வளவுதான்.
ம். ம். சரிங்கய்யா.
அப்படின்னா கிட்டத்தட்ட 250 வருஷத்துக்கு தான் அந்த இது
ம். ம்.
இங்கிலீஷ்காரங்க வந்தே நம்மளுக்கு 250 வருஷம் தான் ஆச்சு.
சரிங்கய்யா. ம்.
அவங்களால ஏற்றப்பட்ட சட்டத்தை போய் நூற்றாண்டுக்கு மேல, நூற்றாண்டுக்கு முன்னாடி, நூற்றாண்டுக்கு முன்னாடி, அந்த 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 நூற்றாண்டு முன்னாடினா 1300 வருடங்களுக்கு முன்னாடி, இது சொல்ல போனா 1374 வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயிலை பத்தி இந்த சட்டத்தை போய் அப்ளை பண்ணா அது நேர்மையா இல்லையா?
ம்.
மடமையா தானே குறிக்கும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே. இப்ப இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் இந்த என்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம் இருக்கோ அந்த சட்ட வட்டத்துக்குள்ளதான் அவங்க புழங்க முடியும் அவங்களால.
ஆ, ஆமாங்கய்யா.
அதுக்கு மேல அவங்களால புழங்க முடியாது, அவங்களுக்கு அதிகாரம் இல்லை.
கண்டிப்பாங்க. ம். ம்.
ஆனா கோயில் வந்து எப்போ 1374 வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில நடக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு போய் அவங்கள்ட்ட போய் வைக்கலாமா? அவங்க விசாரிக்கிறதோ எடுக்கிறதுக்கே அவங்களுக்கு என்ன இருக்கு?
வைக்கக்கூடாதுங்க.
ஜூரிஸ்டிக்ஷன் என்ன, அதுக்கு வேண்டிய அருகதை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா அவங்க என்ன செய்வாங்க, இப்ப இருக்கக்கூடிய HRNC act, இப்ப இருக்கக்கூடிய AMSR act இருக்கு, அது ancient and archaeological sites and remains act of India ஒன்று இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு ஆக்ட் இருக்கு, அதை வச்சுட்டு இருக்கலாம்.
ம்.
அப்புறம் ஆன்டிக்விட்டி அண்ட் ஆல்ட்ரேஷன் இருக்கு. எல்லாமே இப்ப பிரித்தானிய பீரியட்ல இருந்து எடுக்கப்பட்டு பின்னாடி நம்ம தமிழ இண்டிபெண்டன்ஸ் பண்ணது வந்த பிறகு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட சட்டங்கள்.
ஆமாங்க. சரிங்க.
அதுக்குள்ளதான் அவங்க புழங்க முடியும், அதுக்கு மேல அவங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ம். சரிங்கய்யா. ம்.
அப்படிங்க போகும்போது நம்ம அந்த கோயிலோட பிரச்சனை அவங்கள்ட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும், வேற வழி இல்லையே.
ம். ஆமாங்கய்யா.
அப்படின்னா உண்மையில என்ன காரணம்னா சட்டம் அந்த அரசுங்கிறது அராஜகம் பண்ணி கோயில்களை எடுக்குது இந்த சட்டத்தை போட்டு.
ம். ம். ம்.
ஆக்சுவலா இந்த கோயில்களை நிர்ணயிக்கிறது, நிர்வாகம் பண்றது, பூசைகளை எப்படி இப்படி பண்ணணும், திருப்பணி செய்ய, திருப்பணி குடமுழுக்கு எப்படி பண்றது, இது போக புனரமைத்தல் யார் பண்ணலாம், இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியது எல்லா அதிகாரமும் யார்கிட்ட இருக்கணும்னா சைவர்கள் வைணவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய மகாசபைன்னு ஒண்ணு இருக்கணும், அவங்கள்ட்ட தான் கோயில் கட்டுவாங்க.
ம். அதான் கல்வெட்டு பற்றிங்கய்யா.
கல்வெட்டுகள், இந்த கல்வெட்டுகள்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இந்த 3 பேரை கல்வெட்டு சொல்லிட்டு இந்த கல்வெட்டோட வருடம் 1918.
ம்.
மொத்த கல்வெட்டுகள் அந்த முற்கால சோழர்களுடைய கல்வெட்டுகளுடைய எண்ணிக்கை வந்து 482ல இருந்து 86 வரைக்கும் எண்ணிடப்பட்ட கல்வெட்டுகள் 1918ல. அது போக 1482ல இருந்து 486 வருடம் 1918 வருடம் படியெடுக்க ஆவணப்படுத்தப்பட்ட கல்வெட்டுகள்.
ஆ.
அதே வருடத்துல இன்னொரு கல்வெட்டு இருக்கு 1918ல 497 என்று எண்ணிடப்பட்ட ஒரு ஆவணம்.
ம்.
சரிங்கய்யா.
இது முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் அதிகாரப்பூர்வமா உங்கள்கிட்ட இருக்கும். உங்க டிவியில என்னைக்கு இருக்கும், 100 வருஷத்துக்கு பிறகு இருக்கும்.
சரிங்கய்யா.
ரொம்ப ரொம்ப முக்கியமான எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்கன்னா கூட இது நிற்கும் உங்கள்கிட்ட கையில.
கண்டிப்பாங்கய்யா.
உதாரணத்துக்கு ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல தீ திருச்சி எலக்ட்ரோகியூஷன் ஆகி அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கும்.
சரிங்கய்யா. ம்.
ரைட். இதெல்லாம் நீங்க கேட்டு வாங்கணும். அடியார்கள்லாம் பணம் கட்டி ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்டு வாங்க சொல்லுங்க எல்லாத்தையும்.
சரிங்கய்யா. ம்.
அதுக்கு அடுத்தது கருவறையில முக்கியமா இப்ப வந்து இடைக்கால சோழர், பிற்கால ஆரம்ப கால சோழர்கள் முடிஞ்சு போச்சு.
சரி. ம்.
இப்ப இடைக்கால சோழர்களுடைய கல்வெட்டு வருது அப்படின்னா சஷ்டி ஸ்ரீயுடைய ராஜராஜ தேவர் அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் கோயிலை கட்டின முதல் ராஜராஜ சோழன் என்று தவறாக சொல்லப்பட்ட அந்த அரசனுடைய கல்வெட்டு இதுல இருந்து ஆரம்பிப்பாங்க.
சரி. சரிங்கய்யா.
இவருடைய கல்வெட்டு இந்த கருவறையில இருக்கு.
ம்.
இவருடைய கல்வெட்டுல ஆரம்ப கால கல்வெட்டு, முதல் கல்வெட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கத்தை கொடையா கொடுக்கிறார் இவருடைய காலத்துல.
சரி. ஓ! சரிங்க.
யாருன்னா ஒரு வியாபாரி கொடுக்கிறார்.
சரிங்கய்யா. சரிங்க.
அந்த வியாபாரி எந்த ஊரை சேர்ந்தவர்னா மேற்க நாடுன்னு சொல்றாங்க அந்த காலத்துல.
சரிங்கய்யா.
மேற்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கிராமமோ ஊரோ, அந்த ஊரோட பேரு அதிராய மாங்கல்யபுரம்.
சரிங்க. ம். சரிங்கய்யா.
மறந்துடக்கூடாது. அதிராய இப்ப இருக்க அந்த ஊர் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். அந்த ஊர்க்காரங்கள்ட்ட சிவனடியார்ட்ட கேட்டு பாருங்க.
சரிங்க.
அதிராய மாங்கல்யபுரம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி.
சரிங்கய்யா.
அந்த வியாபாரி முதலாம் ராஜராஜ சோழ தேவருக்கு அவருடைய இருந்து அனுமதி வாங்கி, இல்ல அவருடைய கோல்டையே வாங்கி இந்த கோயிலுக்கு கொடையா கொடுக்குறாரு.
சரிங்கய்யா.
கோல்டு தங்கத்தை பொண்ணை கொடுக்குறாரு.
சரிங்கய்யா.
அந்த மெர்ச்சன்ட் இருக்கிற அந்த வியாபாரி யாரை சேர்ந்தவர் அப்படின்னா ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவர். வியாபாரம்னா வியாபாரி சங்கத்தை சேர்ந்தவர்.
ஓ! ம்.
அந்த வியாபார சங்கத்தோட பேர் வந்து வரி, அது எழுதியிருங்க.
சரி.
வியாபாரி சங்கத்துடைய பேர், அந்த சங்கத்தோட பேர் வந்து பார்த்திப சேகர, பார்த்திப சேகர, பார்த்திப பார்த்திப சிவ பார்த்திப சேகர தெரிஞ்ச கைக்கோளர் அப்படின்ற.
என்னங்கய்யா? ஐயா. சரிங்க. ஆ. ஆ.
கைக்கோளர்னா ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டோம். இப்ப செங்குந்த முதலியார்கள் தங்களை கைக்கோளர்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அது எனக்கு தெரியல.
சரிங்கய்யா.
அந்த உள்ள போய் அதை விசாரிக்கணும். அவங்க அப்ப மிக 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 பழமையான குடி அவங்க.
சரிங்கய்யா.
இந்த கைக்கோளர் சொல்லக்கூடிய பார்த்திப சேகர தெரிந்த கைக்கோளர் அப்படிங்கக்கூடிய இந்த மர்ச்சன்ட் எந்த ஊரை சேர்ந்தவங்க?
ம். சரி. சரிங்க.
அதிராய மாங்கல்யபுரத்தை சேர்ந்தவங்க.
மாங்கல். ம்.
இவங்க தான் இந்த கிஃப்ட் ஆஃப் கோல்டுன்னு, கிஃப்ட் ஆஃப் ஆங்கிலத்துல சொல்றேன், தமிழ்ல சொல்லப்பட்டது பொண்ண கொடையா கொடுத்திருக்காங்க.
ம்.
போக இந்த ராஜராஜ தேவர் இருக்காரு, ராஜராஜ தேவருடைய கல்வெட்டு வந்து அவருடைய 6வது ஆட்சி காலத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு.
ம். சரிங்கய்யா.
அது அந்த கல்வெட்டு பிரகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராயல் லேடிஸ்னா, ராயல்னா அந்த சேர அந்த அரசு குடும்பத்தினரை சேர்ந்த முதல் பொம்பளை, பெரிய பொம்பளை யாருன்னா இந்த செம்பியன் மாதேவடிகள்.
ம்.
இந்த செம்பியன் மாதேவடிகளால கொடுக்கப்பட்ட கல்வெட்டுகளை பத்தி, கொடுக்கப்பட்ட கொடைகளை பத்தி சொல்லியிருக்கு.
ம்.
வரிசையா அதுல சொல்லப்பட்டிருக்கு.
சரிங்கய்யா.
அப்படி சொல்லப்பட்டதுன்னா இந்த கோயிலுக்கு வந்து காப்பர் வெசல், தாமிர பாத்திரங்களை கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.
சரிங்கய்யா.
யாருன்னா தன்னுடைய மகன் ஆட்சி காலத்துல, மகன்னா மதுராந்தக தேவர் என்ற உத்தம சோழ தேவர் காலத்துல, அவருடைய நான்காவது ஆட்சி காலத்துல, நான்காவதுல எத்தனை வருஷம் அவர் 15 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு.
சரிங்க. சரிங்க.
அதுல நாலாவது ஆட்சியில காப்பர் வெசல்.
ம்.